இலக்கிய பரப்பில் பலவிதமான படைப்புகள் இருக்கின்றன. ஆனால் எப்பொழுதுமே கவிதைகளுக்கு ஒரு தனி இடம், அதாவது சிறப்பான இடம் என்று சிலர் ஒதுக்குறோம். சிலர் கவிதை தானே அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கிற ஒரு நிலைமை இருக்கு. எங்கே போனாலும் முதல்ல சிறுகதைகள் எழுதுகிறவங்களுக்கு இருக்கிற மதிப்போ இல்லை ஒரு நாவல் எழுதுறவங்களுக்கு ஒரு மதிப்போ கவிதை எழுதுறவங்களுக்கு கிடையாது. கவிஞரா, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க கவிஞர்கள், அதனாலே என்னவோ தெரியல. ஆனால் கவிதை எழுதுவது எத்தனை சிரமமானது, சுருக்கமாக ஆனால் நறுக்கென்று அப்படி தலையில கொட்டுற மாதிரி சொல்லுவது என்பது அது ஒரு கலை, அது மிக அழகான அந்த கலை. ஆனால் பெரும்பாலான இடங்கள்ல புறக்கணிக்கப்படுது. நீங்கள் பெரிய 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 பத்திரிகைகள் இருக்கு இல்லையா, நிறையா பேர் படிக்கிற பத்திரிகைகள், அதில் எதையுமே நீங்கள் கவிதைகள் பார்க்கவே முடியாது. விகடனில் வேணால் சொல்வனம் என்று கொஞ்சம் வருது. மற்றபடி சிறு பத்திரிகைகள் இதுக்காகவே ஒதுக்கி விட்ட மாதிரி சிறு பத்திரிகைகளில் தான் கவிதைகள் என்பது வரும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நம்ம புக் டேல தொடர்ந்து கவிதைகள் என்பது கிட்டத்தட்ட தினசரி கவிதைகள் என்பது வெளிவந்து கொண்டே இருக்கிறது. ஸோ கவிஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இந்த புக் டே கொடுக்குது என்பதற்காகவே நாம் புக் டேயை பாராட்ட வேண்டி இருக்கிறது. இணைய வழியாக நடத்தப்படுகின்ற இந்த புக் டேல தொடர்ந்து கவிதைகள் வருவது மிக சிறப்பான விஷயமாக இருக்குது. சமீபத்தில் நம்ம புத்தாண்டு ஜனவரி 1 அன்று விடியும் பொழுது ஒரு சின்ன கவியரங்கம் மாதிரி நம்முடைய அரும்பு புத்தக bharathi puthakalayam இருக்கிற அரும்பு கலையரங்கத்தில் நடத்தி அந்த கவிதைகளை இப்பொழுது புக் டேல போட்டிருக்காங்க. இன்று மதியம்தான் தோழர் என்கிட்ட சொன்னதுனால நான் அந்த கவிதைகளை மட்டும் எடுத்துட்டு ஒரு 4-5 கவிதைகளை லேசாக அப்படி உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அதில் மஞ்சுளா என்ற கவிஞர் எழுதிய கவிதை, முழு கவிதை சின்ன சின்ன கவிதை தான், கவிதையோட கருத்தை மட்டும் நான் சொல்கிறேன். மீண்டும் கொல்லப்பட்டிருக்கிறாரு மகாத்மா. ஏன்றா 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து அவர் பெயர் எடுக்கப்பட்டது. இது பாருங்க, இந்த கவிதையை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா, நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நாவலுக்கு கிடைக்கிற மதிப்போ மரியாதையோ இந்த கவிதைகள் கிடைப்பதில்லை. ஆனால் எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு அரசியல் நிகழ்வு, அது ரொம்ப அழகா இரண்டே வரிகளில் நறுக்கென்று சொல்லிவிட்டு போன கவிதை இது. மீண்டும் கொல்லப்பட்டுள்ளார் மகாத்மா, 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து அவர் பெயர் நீக்கப்பட்டது என்பதுதான் இந்த கவிதையின் பொருள். அதே மாதிரி அவங்களே இன்னொரு கவிதை எழுதியிருக்கிறாங்க. கையை பிடித்துக் கொள்கிறேன், ஏன்னா பாதுகாப்பாக இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் நான் கை பிடித்ததுனாலேயே என்னை நான் தொலைந்து போனேன்.
இதுவும் வந்து ரொம்ப அழகான ஒரு நம்ம மன உறவுகள் பற்றிய ஒரு கவிதை. நம்ம எல்லாரும் பாதுகாப்புக்காக கையை பிடிப்போம் இல்லையா? இந்த புத்தக திருவிழாவில் ஒரு குழந்தைய நம்ம கூட்டிகிட்டு போனோம்னா கையை பிடிச்சி கூப்பிட்டு போவோம், ஏன்னா தொலைஞ்சு போயிடக்கூடாது. ஆனால் திருமணம் நம்பி ஒரு கையை கொடுக்குறாங்க, கையை பிடிக்கிறதுன்னு ஒரு சிம்பாலிக்காக சொல்கிற ஒரு விஷயம். ஆனால் அதனால தான் நான் தொலைந்து போனேன் என்று ஒரு பெண் சொல்லியிருக்கிறார். பெரும்பாலான திருமணங்களில் பெண்கள் தொலைந்து போகிறாங்கிறத நம்ம இன்றும் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படி நறுக்கு நறுக்கென்று அழகழகான கவிதைகள் அன்றைக்கு வாசிக்கப்பட்டன. அதில் வாசிக்கப்பட்ட இன்னொரு கவிதை என்னென்னா, அவ ஒரு பெண் கவிஞர் தான். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தீயின்றி எரிகிறது, தீயின்றி எரிகிறது சந்தேக திருவிழா, அதில் தீ மிதிக்கிறாள் அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஒரு திருமண உறவுல ஒரு பெண்ணோட கவிதை. திருமண உறவுல ரொம்ப அழகாக தான் பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லி தேடி தேடி கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் கல்யாணம் பண்ண கொஞ்ச நாட்கள்லையே அந்த அழகே உங்களை உறுத்தும். ஏன்னா இவன் மேலே இருக்கிற ஆளுமை மேலே இருக்கிற சந்தேகம், இவன் ஆண்மையின் மேலே இருக்கிற சந்தேகம், இவனை பற்றியே அவனுக்கு பல சந்தேகம். அந்த சந்தேகத்தை அந்த பெண் மேலே தான் சந்தேகப்படுவாங்க. அப்போ வந்து தீ எரிகிறது, அதில் தீ மிதிக்கிறாள் அம்மன் என்று இந்த கவிதை முடிகிறது. அதே மாதிரி இன்னொரு கவிதை, அந்த கவிஞர் இங்கே வந்திருக்கிறார், ஆசு மணின்னு நினைக்கிறேன் அவர் பெயர். ஸோ நேரத்தை தொலைத்தவனின் கையில் சரியாக நேரம் காட்டும் கடிகாரம் என்று எழுதியிருக்கிறார். நேரம் ஒன்று தான் நமக்கு எல்லோருக்கும் சமமாக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த கால கடிகாரம் என்பது ஒரே மாதிரி தான் எல்லாருக்கும் சுத்தும். ஒரே நேரம் தான், 24 மணி நேரத்தில் ஒரு நிமிஷம் கூட நமக்கு குறைவாகவோ கூட கொடுக்கவே படலை. ஆனால் நேரத்தை தொலைத்தவர்கள் நம்ம நிறையா பேர் இருக்கிறோம். அப்படி நேரத்தை தொலைச்ச ஒருத்தன் கையில் ஓடுற கடிகாரம் மட்டும் மிகச் சரியான ஓடுகிற கடிகாரம் சொல்கிறாரு. அது அந்த காலச்சக்கரத்தோட ஒரு குறியீடு தான். நம்ம கேட்குறோமோ இல்லையோ அந்த நேரம் மிகச்சரியாக ஓடிட்டே இருக்கும். இது இன்னொரு கவிதை. அப்புறம் இன்னொரு கோபிநாத்னு ஒருத்தர் வாசித்த கவிதை, சாவதற்கு முன்னால் கடைசியாக கைதட்டல் வாங்குகிறது கொசு அப்படின்னு அவர் முடிச்சுட்டாரு. ஒரு சின்னதாக ஒரு விட்டுன்னு சொல்லுவாங்களே ஆங்கிலத்தில், அது மாதிரி ஒரு அழகான கவிதை. அதே மாதிரி இன்னொரு பெண் கவிஞர், எனக்கு நிறைய பேரோட அந்த கவிஞர் பேர் தெரியல, மன்னிக்கவும், அந்த கவிஞர்கள் இங்கே இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பஸ்ஸில் இப்போ முந்தா நாள் கூட பஸ்ஸில் ஒரு வீடியோ எடுக்கப்பட்டு கேரளாவில் போட்டு ஒருத்தர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? அவங்க சொல்கிறாங்க, பஸ்ஸில் வரும்பொழுது அவ உடம்புல துளி நகை கூட இல்லை, இருந்தாலும் அவன் உரசிக்கிட்டே வர்றான் அப்படின்னு சொல்லி தங்கத்தை உரசுற மாதிரி உரசிட்டே வர்றான். அவனுக்கு தெரியல, அவன் வந்து தீ மூட்டை பார்க்கிறான், அவன் இரும்பென்று அவனுக்கு தெரியவில்லை அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த கவிதை எழுதியிருக்கிறாங்க. ஸோ பஸ்ஸில் நடக்கின்ற பாலியல் அத்துமீறல்கள் குறித்து ஒரு பெண்ணின் பார்வையில் ரொம்ப அழகாக அந்த கவிதை சொல்லுது. இதே மாதிரி நம்ம பாரி கபிலன் தோழர் வந்திருக்கிறாரு. அவர் ஒரு காதல் கவிதை வாசிச்சார். அதில் ஒரு கவிதை அதில் ஒரு வரி வந்து இமைகளால் அழைத்தால் அதே இமைகளால் வெட்டி தள்ளுகிறாள் அப்படின்னு அவர் பாரி கபிலன் சொன்னார். அப்புறம் இன்னொரு கவிதையோடு நான் முடிச்சுக்கிறேன். என்னோட கொடுக்கப்பட்ட நிமிடம் 5 நிமிடங்கள் தான். அவர் கடற்கரையில் இருக்கிற கட்டுமரமும் கடல் அலைகளும் தழுவிக்கொள்கின்றன அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவ்வப்பொழுது கலங்கரை விளக்கம் வந்து முத்தம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அதாவது சின்ன சின்ன விஷயங்கள் பார்க்குற அழகழகான காட்சிகள் எல்லாரும் தான் பார்க்குறோம், கடலையும் கலங்கரை விளக்கத்தையும். ஆனால் ஒரு கவிஞனுக்கு அது உள்ளே போய் எப்படி உட்காருது, அது எப்படி அது கவிதையாக தெரிக்குது என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப ஒரு இலக்கியத்தரமான விஷயம். ஆனால் நிறைய இடங்கள்ல கவிதைகள் புறக்கணிக்கப்படுவதில் ஒரு கவிஞனாக எனக்கு ஒரு வருத்தம் உண்டு. அதனால தான் அதை நான் பதிவு செஞ்சேன். ஆனால் புக் டே நம்ம கவிஞர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து கொண்டே இருக்குது. இது போன்ற நிறைய கவிதைகள் இருக்கின்றன. எனக்கு கொஞ்சம் நேற்றே சொல்லியிருந்தானா வேற இன்னும் நிறைய கவிதைகள், ஆனால் நேரம் இல்லை, கொண்டு வந்திருப்பேன். இது இந்த புத்தாண்டில் வாசிக்கப்பட்ட கவிதைகளை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு நான் எனக்கு உங்க முன்னாடி பேசியிருக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.